அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது தற்காப்பு பயிற்சியில இந்த விலா பகுதியில இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள். அத்திச்சுருக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. சிறிய அத்திச்சுருக்கி, வலிய அத்திச்சுருக்கின்ட்டு இந்த விலா எலும்புல உள்ள கடைசி எலும்பு முடிச்சுகளை கணக்கிடுவாங்க. அந்த அத்திச்சுருக்கி வர்மத்துல நம்ம தாக்கக்கூடிய முறை தான். இதுல சிறிய அத்திச்சுருக்கிலேயோ வலிய அத்திச்சுருக்கிலேயோ ரெண்டுல வேணாலும் தாக்கலாம். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வகையான பாதிப்புகளை தான் ஏற்படுத்தும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா தான் சாப்பிடுவோம், நல்லா தான் இருப்போம், உடம்புல பெரிய பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியாது. முதல்ல மூச்சு துவக்கம் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளாட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டாது, உடல் வந்து உருகி போயிட்டே இருக்கும். போக போக அந்த எலும்பும் தோலுமாட்டு மாறிட்டே இருப்பாங்க. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம அது உடம்பு சீரழிஞ்சு போயிட்டே இருக்கும். அது பல பல நோய்களையும் தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இது எதனால வந்துச்சுன்ட்டு கடைசியில் அது எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னு பார்த்தா, எப்பமாவது ஒரு வாட்டி அவங்க இந்த பள்ளை பகுதிகளில் அடை வாங்கி அடி வாங்கியிருப்பாங்க, இந்த பக்கவாட்டு பகுதி விழா பகுதிகளில். அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். இப்போ அதுல எப்படி நம்ம வர்ம தற்காப்புக்கு அதுல தாக்குதலை ஏற்படுத்தலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒருத்தங்க நம்மளை அடிக்கும்போது நம்ம உள்ள நெருங்கி போயிடணும், சரிங்களா? வெளியே போக போக தான் எந்த ஒரு அடியா இருந்தாலும் சரிதான், வாளு கத்தி எது வச்சிருந்தாலுமே உள்ள நெருங்கி போகும்போது நமக்கு பாதிப்பு குறைவா இருக்கும். அடிக்கக்கூடிய வேகத்துல உள்ள போயிட்டு நம்ம கை முட்டி எடுத்து இந்த இடத்துல அடிக்கலாம். கை முட்டியோட கூர்மையான பகுதியை வச்சு இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த பக்கவாட்டு பக்கத்துல எங்க வேணாலும் அடிக்கலாம். கீழ இருந்து அவ்வளோ இந்த நேர்கோட்டுல இருக்கக்கூடியது ஒவ்வொரு விரல் இடைவெளிகள்லயும் வர்ம புள்ளிகள் இருக்கு. எங்க அடிச்சாலுமே அது பாதிப்பு தான். அத்தி சுருக்கிங்கிறது கடைசி எலும்பு முடிச்சுல இருந்து இடைப்பட்ட இடைவெளி, அதுக்கு அடுத்த எலும்புக்கு அடுத்த முடிச்சு வந்து அடுத்த அத்தி சுருக்கி, அப்படி தொடர்ச்சியாக இருக்குது. இன்னொரு முறை. ஓகே, இது யோசிக்காமலே மிகவும் எளிமையாக எதிரியை வீழ்த்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு பயிற்சி முறை. எல்லாருமே பயிற்சி பண்ணி பாருங்க. தேவையில்லாம யாரும் முயற்சி பண்ணி பார்க்காதீங்க. மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.